பொதுவாக நம்ம வீட்டை ஒட்டி எப்போவுமே எதுவுமே இருக்கக்கூடாது. வீடு எப்போவுமே ஸ்கொயராக தான் இருக்கணும். அது வாஸ்து படி பார்த்தா அது சரியான ஒரு விஷயந்தான். ஏன்னா இது நம்பிக்கை உள்ளவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா வாஸ்து சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா நம்ம வீடு சுற்றி நாலு பக்கமும் வீட்டை ஒட்டி எது கட்டினாலுமே அது அளவாக இருக்கணும். அளவுக்கு மீறி எதுவுமே போகக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா அப்போ கேட்கலாம், எல்லோரும் கேட்பாங்க வீட்டுக்கு ஒரு படி இருக்கு இல்லையான்னு. படி வாசலுக்கு நேராக வரலாம், அதுக்கும் அளவுண்டு கணக்குண்டு எல்லாமே உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்ருக்க இப்போ இந்த தண்ணீர் தொட்டி வீடோட ஒட்டி சேர்த்து கட்டி வச்சுருக்காங்க. இது ஒருபோதும் ஆகாது. வாஸ்துவும் சரி, நம்ம சயின்ஸ் ரீதியாக பார்த்தீங்கன்னா வாஸ்துவுக்கு நிறைய தொடர்பு இருக்குது. அந்த காற்று நம்ம வீட்டுக்குள்ளே வாரது, நிறைய விஷயங்கள், கிச்சன் இந்த இடத்துல அமைக்கணும், தண்ணீர் தொட்டி எங்கே வைக்கணும், வாஸ்துக்கும் சயின்ஸுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீர் தொட்டி இந்த செவரோட ஒட்டி கட்டி வச்சிருக்கனால அந்த அளவே மாறிடும். அந்த அளவு மாறிடும்னா அந்த பவுண்டேஷனோட சேர்ந்து தொட்டு அந்த வீடு நீளம் கூடுது. நீளம் கூடும்போது அந்த வீட்டுக்குள் பல பிரச்சனை வர உள்ள ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி தான் நான் எனக்கு ஒரு வாஸ்து பார்க்க வேண்டி வீட்டில், எனக்கு என்னோடய வீட்டில் வாஸ்து பார்க்க வேண்டி ஒருவரை கூப்பிட்டுருந்தேன். அப்போ நான் அறிஞ்ச விஷயம், என்னோடய வீடு ஒட்டி காம்பவுண்டோட சேர்த்து அந்த வீடோட சேர்த்து காம்பவுண்டு சேர் கொண்டு முட்டிச்சு விட்டுருப்பேன். அப்போ அவர் வந்து பார்த்தோன்னே சொன்னார், வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில சின்ன ஒரு கேப்பு வேணும்னு சொன்னார். நான் அதை உடச்சி விட்டு கேப் மாதிரி ஆக்கி வச்சேன். அப்போவுமே மனசுக்குள்ளே நினச்சேன், வீடு எப்போவுமே ஸ்கொயராக தான் இருக்கணும், கூடுதலாக எதுவும் வரக்கூடாதுன்னு அவர் சொன்ன பாடம் கரெக்டாக மனசுக்குள்ளே இருந்து திருப்பி நான் இந்த விஷயத்தை பார்த்து அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். அவரும் சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் எனக்கு சொல்லி தந்தார்.
நம்முடைய பிரதான வீடோட சேர்த்து எந்த விதமான ஒரு கட்டுமானங்களோ நிர்மாணங்களோ பாடில்லை. காரணம், அந்த வீடினுடைய சுற்றளவுங்கிறத நம்ம ஒரு வீடினுடைய அளவு நிர்ணயிச்சிருப்போம். அதோட சேர்த்து நம்ம என்ன செய்திருந்தாலும் அந்த அளவினுடைய மெஷர்மெண்ட்டு மாறுபடும். அந்த ஃபவுண்டேஷனோட சேர்ந்து இனி நம்ம வேறு எந்த கட்டுமான பணிகள் செய்திருந்தாலும் அதனுடைய அளவுகள், சுற்றளவுகள் மாறுபடும். அதிலேயும் வீட்டில் சேரும்போது அதனுடைய நேர் எதிர்கோணுகள், உதாரணத்தினுடைய வட மேற்கு பகுதியில் நம்ம ஒரு டேங்கோ அல்லது ஏதாவது ஒன்று நம்ம செய்யதாக இருந்தால் அந்த வடகிழக்கு மூலையில் கட்டிங் ஆயிரும். அப்போ ஒரு வீட்டினுடைய அந்த பாகம் கட்டிங்கு ஆகக்கூடாது. சமசதுரத்தில் உள்ள வீடுகள் தான் மிக முக்கியமான நல்ல வீடு. அப்படியே வீடு வளர்த்தி நம்ம எங்கேயாவது எக்ஸ்டெண்ட் பண்ணதாக இருந்தாலும் கூட வடமேற்கு மூலையிலேயோ வடகிழக்கு மூலையிலேயோ தென்மேற்கு மூலையிலே தான் நம்ம ஏதாவது கட்டுமானங்களை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். மற்றபடி நீர்த்தொட்டி அமைக்கும்போது வடமேற்கு வடக்கு வடகிழக்கு மூலை, வடக்கு அல்லது வடக்கு சார்ந்த கிழக்கிலேயோ கிழக்கு பக்கத்தில் வடக்கு சார்ந்த கிழக்கிலேயோ, அதாவது வடமேற்கு வடகிழக்கு பகுதியில் நம்ம நீர்நிலை, அதாவது நிலத்தடி நீர்த்தொட்டி, தரையில் அமைக்கக்கூடிய நீர்த்தொட்டிகள் வந்து இந்த வடகிழக்கு பகுதிகளில் அமைக்கிறது மிக உத்தமம். மற்றபடி நம்ம மற்ற மூலைகளில் ஒவ்வொரு மூலைக்கும் நம்ம அதனுடைய குணாதிசயங்கள் மாறுபடும். அந்த ஒரே ஜலம், அந்த ஜலம் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து அதனுடைய அந்த வீட்டில் இருக்கிறவங்களுடைய குணநிலவாரங்கள், அவங்களுடைய விஷயங்கள் கொஞ்சம் மாறுபடலாம். அதனால் மேக்சிமம் நம்ம அந்த வடமேற்கு பகுதியில் வடகிழக்கு பகுதியில் வந்து நீர்த்தொட்டி அமைக்கிறது, நிலத்தடி நீர்த்தொட்டி அமைக்கிறது மிக மிக உத்தமம். அதுவும் வீடோட சேர்ந்து இல்லாமல் வீட்டிலேருந்து குறைந்தபட்சம் இடைவெளியாவது விட்டு நம்ம அந்த நீர்த்தொட்டி அமைப்பது தான் நல்லது. மற்றபடி நம்ம மற்ற பகுதிகளில் எல்லாம் வைக்கிறதா இருந்தால் கூட தெற்கு பகுதியில் வைக்கிறதா இருந்தால் பூஷாகுங்கிற ஒரு பகுதி, அதாவது அக்னி தாண்டி அதனுடைய அடுத்த பகுதியில் நீர்த்தொட்டி அமைக்கலாம். இருந்தாலும் உத்தமம், மத்தியமம், அதமம் என்ற மூணு கான்செப்டில் ஒவ்வொரு விஷயங்களும் எல்லா விஷயங்களுக்குமே இந்த மூணு விதமான பலன்கள் இருக்கும். அதில் உத்தமம்ங்கிறது தான் அந்த வடகிழக்கு பகுதி, வடக்கு சார்ந்த கிழக்கிலோ அல்லது கிழக்கு சார்ந்த வடக்கிலோ இது அமைப்பது மிக மிக உத்தமம். மற்றபடி எல்லாமே பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லாமல் இருந்தாலும் கூட ஒவ்வொரு இடத்தினுடைய அந்த தன்மைகள் மாறுபடலாம். அதனால் மேக்சிமம் நம்மளை முடிந்த அளவு நம்ம வடகிழக்கு முறையை இதில் நீர்த்தொட்டி வைக்கிறது மிக மிக நல்லது.